வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழ் வானொலி. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையோட தலைப்பு முன்னாள் காதலி. வாங்க கதைய ஆரம்பிக்கலாம். ஸ்ரீராம் ஒரு பிரைவேட் கம்பெனில வேலை பார்க்கறான். கை நிறைய சம்பளம் வாங்குறான். ஜானகி பிகாம் படிச்சு முடிச்சிருக்கா. ஆரம்பத்துல ஜானகிய ராமுவுக்கு பிடிக்கல. ஏன்னா ஜானகி கிராமத்து பொண்ணு, சிட்டில இருக்கிற பொண்ணுங்க மாதிரி அவ மாடனா இல்ல. அதனால ராமுவுக்கு ஜானகிய பிடிக்கல. தன்னோட விருப்பத்தை ராமு தன்னோட அம்மா கிட்ட சொன்னான். அது ராமுவோட அப்பா காதுக்கு போச்சு. அவ்வளவுதான், வீடு ரணகலம் ஆயிடுச்சு. துரைக்கு பொண்ண பிடிக்கலையோ, உன் விருப்பத்தை இங்க யார் கேட்டது? பொண்ணுக்கு உன்னை பிடிச்சிருக்கான்றதான் இங்க முக்கியம். நீ செஞ்ச காரியத்துக்கு இந்நேரம் எங்க மான மரியாதையெல்லாம் காத்தோட காத்தா போயிருக்கும். நாங்க போன ஜென்மத்துல செஞ்ச புண்ணியம், ஒரு மகாலட்சுமி இந்த வீட்டுக்கு மருமகளா வரப்போறா. நல்ல குடும்பம், நல்ல அடக்கமான அன்பான பொண்ணு. அதுவும் அவங்க அப்பா அம்மாவுக்கு இவ ஒரே பொண்ணு, சொத்தும் இருக்கு. இத விட வேற என்ன வேணும்? இவ தான் உனக்கு. பேசாம மணவரையில உட்காந்து தாலிய கட்டு அப்படின்னு உறுதியா சொல்லிட்டு ராமுவோட அப்பா கல்யாண பத்திரிக்கை அடிக்க கிளம்பிட்டாரு. அப்புறம் என்ன, ஒரு சுபயோக சுப நாள்ல ஸ்ரீராம் ஜானகி திருமணம் சீரும் சிறப்புமா நடந்தது. ராமு அவனோட ஆபீஸுக்கு பக்கத்திலேயே ஒரு வீட்டை வாடகைக்கு பார்த்தான். ராமுவும் ஜானகியும் அந்த வீட்ல தனி குடித்தனம் நடத்த ஆரம்பிச்சாங்க. ஜானகி கிராமத்து பொண்ணு, நாம எதிர்பார்த்தது மாதிரி இல்ல அப்படின்ற எண்ணம் ராமுவோட அடி மனசுல இருந்தது. ஆனா போக போக அந்த எண்ணமும் அடியோட மாறி போயிடுச்சு. அதுக்கு காரணம் ஜானகிதான். தன்னோட அன்பாலையும் காதலாலையும் பாசத்தாலையும் ராமுவ அடியோட மாத்திட்டா. இவள போய் புடிக்கலேன்னு சொன்னோமே, நாம சொன்னதை மட்டும் அப்பா அம்மா சீரியஸா எடுத்துக்கிட்டு கல்யாணத்தை நிறுத்தியிருந்தா இப்படிப்பட்ட ஒரு பொண்ண நான் மிஸ் பண்ணிருப்பேன் அப்படின்னு நினைச்சு தன்னைத்தானே திட்டிப்பான் ராமு. ராமு ஜானகி இல்லறம் நல்லறமா இருந்தது. ரெண்டு பேரும் ஈருடல் ஓர் உயிரானாங்க. ஜானகி கர்ப்பமானா. அழகான பெண் குழந்தை பிறந்தது. அதுக்கு ஆதிரைன்னு பேர் வச்சாங்க. ஒரு நாள் சாயந்தரம் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தா ராமு. அப்ப அவனோட போனுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்தது. அந்த மெசேஜை கேட்டதும் ராமுவோட இதயம் படபடன்னு துடிச்சுது. மூச்சு விட சிரமப்பட்டான். தொண்டையெல்லாம் அடைச்சுது. அவன் உடல் முழுக்க வியர்வையில நனைஞ்சுது. அப்படியே பார்க்கிங்ல உட்கார்ந்துட்டான். அந்த வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனது ராமுவோட முன்னாள் காதலி மைதிலி. அந்த மெசேஜ் இதுதான். ஹாய் ராம், என்ன ஞாபகம் இருக்கா? நான் தான் மைதிலி. நானும் இப்ப இந்த ஊர்ல தான் இருக்கேன். இங்க ஒரு கம்பெனில எனக்கு வேலை கிடைச்சிருக்கு. நம்ம காதல் விஷயம் என் புருஷனுக்கு தெரிஞ்சு என்ன எங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டான். அதுக்கப்புறம் இந்த உலகத்துல வாழ பணம் வேணுமே, வேலை தேடி அலைஞ்சேன். போன மாசம்தான் இந்த ஊர்ல ஒரு கம்பெனில எனக்கு வேலை கிடைச்சது. நேத்து தான் உன்னை உன் பொண்டாட்டி குழந்தையோட வரசித்தி விநாயகர் கோவில்ல பார்த்தேன். உன்னை பத்தி விசாரிச்சு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். என் அட்ரஸ உனக்கு மெசேஜ்ல அனுப்புறேன். நீ என்னை வந்து மீட் பண்ணு. இல்ல நம்ம காதல் விஷயம் எல்லாத்தையும் உன் பொண்டாட்டிக்கிட்ட போட்டு கொடுத்துருவேன். என் வாழ்க்கை கெட்டதுக்கு நீதான் காரணம். நீ மட்டும் எப்படி நல்லா சந்தோஷமா இருக்கலாம்? அதனால என் வாழ்க்கையை கெடுத்ததுக்கு தண்டனைய நீ கண்டிப்பா அனுபவிச்சே ஆகணும். அதனால வரும்போது ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தோட வா. இதுதான் அந்த வாய்ஸ் மெசேஜ். இந்த மெசேஜுக்கு கீழே அவளோட வீட்டு அட்ரஸ் அனுப்பி வச்சிருந்தா மைதிலி. எவ்வளவு தைரியமும் துணிச்சலும் இருந்திருந்தா எனக்கு இப்படி மெசேஜ் பண்ணி என்னையே மிரட்டுவா, எல்லாம் ஏன் முட்டாள்தனம் அப்படின்னு நினைச்சு தலையில அடிச்சுக்கிட்டான் ராமு. அவனோட கடந்த காலத்தை நினைச்சு பார்த்தான். காலேஜ் ஹாஸ்டல்ல இருக்க பிடிக்காம ஃப்ரெண்ட்ஸோட தனியா ரூம் எடுத்து தங்கியிருந்தான் ராமு. அவனோட ரூமுக்கு பக்கத்து வீட்ல ஒரு குடும்பம் இருந்தது. அதுதான் மைதிலி குடும்பம். மைதிலியோட அப்பா கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை பார்த்தாரு. அம்மா இல்லத்தரசி. மைதிலி காலேஜ்ல படிச்சிட்டு இருந்தா. மைதிலிக்கு கணக்குனா வேப்பங்காயி. அதனால கணக்குக்காக டியூஷன் போனா. அதே டியூஷனுக்கு ராமுவும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் வந்தாங்க. முதல்ல ராம் மைதிலி ஒருத்தர ஒருத்தர் பார்த்தாங்க. அப்புறம் சிரிக்க ஆரம்பிச்சாங்க, பேச ஆரம்பிச்சாங்க, பழகுனாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க, அப்புறம் லவ்வர்ஸ் ஆயிட்டாங்க. ரெண்டு பேரும் பார்க்கு பீச்சுன்னு எல்லா இடமும் சுத்துனாங்க. ஒரு நாள் சினிமா தியேட்டர்ல இருந்து ராமுவும் மைதிலியும் வெளியில வரும்போது மைதிலிய அவ அப்பா பாத்துட்டாரு. மைதிலி வீட்ல பூகம்பம் வெடிச்சுது. இந்த ஊர்ல இருந்தா என் மான மரியாதை எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி மைதிலி படிக்கிற காலேஜுக்கு போய் டிசி வாங்கினாரு. அப்புறம் டிரான்ஸ்பர் வாங்கிக்கிட்டு மைதிலியை அழைச்சிக்கிட்டு குடும்பத்தோட வேற ஊருக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறமும் ஃபோன் மூலம் மைதிலி ராமு காதல் கண்டினியூ ஆயிட்டே இருந்தது. ஒரு நாள் ராமு மைதிலிக்கு ஃபோன் பண்ண அத மைதிலியோட அப்பா அட்டன் பண்ணிட்டாரு. அவ்வளவுதான், மைதிலியோட அப்பா எரிமலையா வெடிச்சாரு. ராமு வீட்டுக்கு நேரே வந்து ராமுவோட அப்பா அம்மா கிட்ட விஷயத்த சொன்னாரு. உங்களை கெஞ்சி கேக்குறேன், இனிமே உங்க பையன் என் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணாம பாத்துக்கோங்க. அவளுக்கு கல்யாணம் பண்ண போறேன். எனக்கு இருக்கிறது ஒரு பொண்ணு, அவ வாழ்க்கைய உங்க பையன் கெடுத்துறாம பாத்துக்கோங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனாரு மைதிலியோட அப்பா. மைதிலியோட அப்பா போன பிறகு ராமுவோட அப்பாவும் அம்மாவும் ராமுவ பார்த்தாங்க. ஆனா ஒரு வார்த்தை கூட அத பத்தி பேசல. இன்னும் சொல்ல போனா அதுக்கப்புறம் ராமு கிட்ட அவனோட அப்பா அம்மா பேசவே இல்ல. பேசி திட்டி அடிச்சிருந்தா கூட ராமுவுக்கு வலிச்சிருக்காது. இப்படி பேசாம இருந்தது ராமுவுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்பா அம்மா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு அழுதான். அன்னையிலிருந்து ராமு மைதிலிக்கு ஃபோன் பண்ணல, அவகிட்ட பேசல. அவளை கொஞ்சம் கொஞ்சமா மறக்க ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாட்கள் கழிச்சுதான் ராமுவோட அப்பா ஜானகிய மருமகளா தேர்ந்தெடுத்தாரு. இப்போ ராமு ஜானகியோட இனிமையான இல்லறத்துக்கு ஆதாரமா ஆதிரையும் பிறந்துட்டா. வாழ்க்கை நல்லா போயிட்டு இருந்தது. இப்போ மறுபடியும் அவன் வாழ்க்கையில அவனோட முன்னாள் காதலி குறுக்க வரா.
என்ன செய்யறதுன்னு புரியாம அப்படியே உட்கார்ந்திருந்தான். கம்பெனி வாட்ச்மேன் வந்து அவனை தொட்டதும் தான் ராமு சுயநினைவுக்கு வந்தான். அப்புறம் மைதிலி அனுப்புன மெசேஜ அழிச்சான். அப்புறம் பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்புனான். ஜானகி கிட்ட உண்மைய சொல்லலாமா? சொன்னா அவ என்ன புரிஞ்சுப்பாளா? ஒருவேளை என்னை பத்தி தப்பா நினைச்சிட்டா, என்னை விட்டுட்டு குழந்தைய தூக்கிக்கிட்டு அவ அப்பா வீட்டுக்கு போயிட்டா அப்புறம் ஏங்கதி? கடவுளே, என்னை ஏன் சோதிக்கிற அப்படின்னு மனசுக்குள்ள தவியா தவிச்சான் ராமு. இப்படி யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். அதுக்கப்புறம் ஆபீஸ்ல முக்கியமான ப்ராஜெக்ட் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கு இன்சார்ஜா கம்பெனி நிர்வாகம் ராமுவை நியமிச்சுது. அந்த ப்ராஜெக்ட் ஒர்க்குல ராமு ரொம்ப பிஸியா இருந்தான். ஒரு நாள் அந்த வேலை மும்மரத்துல அவனோட போனை வீட்லயே வச்சுட்டு ஆபீஸுக்கு வந்துட்டான். வந்து ரொம்ப நேரம் கழிச்சுதான் போன் வீட்ல இருக்கிறது தெரிஞ்சுது. ஐயோ, மைதிலி ஏதாவது மெசேஜ் அனுப்பியிருந்தா அப்படின்னு நினைச்சதுமே அவனோட ஈரக்கொலை நடுங்க ஆரம்பிச்சுது. உடனே வேகமா வீட்டுக்கு வந்தான். ஆனா அங்க ஜானகி எப்போதும் போல இருந்தா. அவனோட போனை எடுத்து கொடுத்தா. போன்ல எந்த மெசேஜும் இல்ல. ராமுவுக்கு நிம்மதியா இருந்தது. மறுபடியும் ஆபீஸுக்கு வந்தான். நாட்கள் ஓடுச்சு. ப்ராஜெக்ட் ஒர்க்குல மைதிலியையும் அவ அனுப்புன வாய்ஸ் மெசேஜையும் ராமு மறந்தே போயிட்டான். ப்ராஜெக்ட் நல்லபடியா முடிஞ்சுது. ராமுவுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைச்சது. ஜானகி குழந்தையோட சந்தோஷமா இருந்தான். அப்போ ஒரு நாள் மறுபடியும் மைதிலி கிட்ட இருந்து வாய்ஸ் மெசேஜ் வந்தது. என்ன ராமு, கொஞ்சம் கூட பயம் இல்ல போல. மரியாதையா வர சனிக்கிழமை சாயந்தரம் நான் சொல்ற காஃபி ஷாப்புக்கு ஒரு லட்ச ரூபா பணத்தோட வர. என்னடா அன்னைக்கு ஐம்பதாயிரம் ரூபா கேட்டா இன்னைக்கு ஒரு லட்ச ரூபா கேக்குறாளேன்னு பாக்குறியா? உனக்கு தான் ப்ரமோஷன் கிடைச்சிருக்கே, உன் சம்பளமும் கூடிருச்சு, அதான் நானும் அமௌண்ட்டை ஏத்திட்டேன். ஒழுங்கா நான் சொல்ற காஃபி ஷாப்புக்கு பணத்தோட வர, இல்லைன்னா உன் மான மரியாதை எல்லாத்தையும் வாங்கிருவேன். இதுதான் அந்த வாய்ஸ் மெசேஜ். இத கேட்டு அரண்டு போனா ராமு. அன்னையிலிருந்து ராமுவோட நிம்மதி பறிபோச்சு. சரியா சாப்பிடல, சந்தோஷம் அவனை விட்டு பிரிஞ்சு போச்சு. வாழவும் முடியாம சாகவும் முடியாம நரக வேதனையில தவிச்சான் ராமு. சனிக்கிழமை வந்தது. ஆபீஸ்ல ஒரு மீட்டிங் இருக்கு, அதனால சாயந்தரம் வர லேட் ஆகும் அப்படின்னு ஜானகி கிட்ட போய் சொல்லிட்டு செக் புக்கை எடுத்துக்கிட்டு ஆபீஸுக்கு கிளம்பிட்டான் ராமு. அன்னைக்கு சாயந்தரம் மைதிலி சொன்ன காஃபி ஷாப்புக்கு போனா ராமு. மைதிலி வந்தா. ஒரு லட்ச ரூபாய்க்கான செக்கை நீட்டுனா. அத மைதிலி வாங்குறதுக்குள்ள இன்னொரு கை வாங்குச்சு. அது வேற யாரும் இல்ல, ஜானகிதான். ராமுவோட சப்த நாடியும் நின்னு போச்சு. முகத்துல வியர்வை முத்துக்கள் சிலை மாதிரி ஆடாம அசையாம நின்னா. ஜானகி மைதிலிய பார்த்து சொன்னா, எனக்கு எல்லாம் தெரியும், இனிமே என் புருஷனை மிரட்டுன போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் பாத்துக்கோ, ஒழுங்கா போய் வேலைய பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராமுவ பார்த்து கேட்டா, வீட்டுக்கு போகலாமா? ஜானகி அது வந்து எதுவா இருந்தாலும் நாம வீட்டுக்கு போய் பேசலாம். பாப்பா தூங்கிக்கிட்டு இருக்கா. பக்கத்து வீட்டு மாலாக்காவை பாத்துக்க சொல்லிட்டு வந்தேன். பாப்பா எழுந்துட்டா அழுவா. வாங்க வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்னா ஜானகி. அப்புறம் ராமு பைக்கை ஸ்டார்ட் பண்ணான். அவன் பின்னாடி ஜானகி ஏறிக்கிட்டா. ராமுவோட உள்ளத்துல மகாபாரத யுத்தமே நடந்தது. ராமுவும் ஜானகியும் வீட்டுக்கு வந்தாங்க. குழந்தை இன்னும் தூங்கிக்கிட்டு இருந்தது. இவங்கள பார்த்ததும் பக்கத்து வீட்டு மாலாக்கா கிளம்பிட்டா. அப்புறம் ஜானகி ராமுவை பார்த்து சொன்னான், கவலைப்படாதீங்க, எனக்கு உங்க மேல எந்த கோபமும் சந்தேகமும் இல்ல. கல்யாணத்துக்கு முன்னாடி யாரையும் காதலிக்காதவங்க தான் தனக்கு வாழ்க்கை துணையா அமையணும்னா இங்க யாருக்குமே கல்யாணமே நடக்காது. என்னோட கடந்த காலத்தை பத்தி நீங்க ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியமும் இல்ல. உங்களோட கடந்த காலத்தை பத்தி நான் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்ல. கடந்த காலம் அது முடிஞ்சு போன ஒண்ணு. முடிஞ்சு போன ஒன்ன பத்தி கவலைப்பட்டு நிகழ்காலத்தை வீணாக்கி எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிக்கிற அளவுக்கு நான் ஒன்னும் முட்டாள் இல்லைங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையா இருந்தா போதும், எந்த பிரச்சனையும் இல்ல. அன்னைக்கு ஒரு நாள் நீங்க ஆபீஸுக்கு போற அவசரத்துல போனை மறந்து வீட்லயே வச்சுட்டு போயிட்டீங்க. அப்போ அந்த மைதிலி மெசேஜ் அனுப்பியிருந்தா. நான் பார்த்துட்டேன். உடனே அவளை பத்தி விசாரிச்சேன். அவ புருஷன் ஒரு விவசாயி, கிராமத்துல சொந்தமா நிலம் இருக்கு, அதுல விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. என்னால கிராமத்துல இருக்க முடியாது, ஏழை விவசாயிக்கு பொண்டாட்டியா என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வீட்டுக்கு வந்துட்டா. அவ அப்பாவும் அவளை ஏத்துக்கல. அதனால வேலை தேடி இந்த ஊருக்கு வந்திருக்கா. வந்த இடத்துல நம்மள பாத்திருக்கா. அப்புறம் உங்க ஆபீஸுக்கு வந்து உங்களை பத்தி விசாரிச்சு எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களை மிரட்ட ஆரம்பிச்சிருக்கா. இன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு வர லேட் ஆகும்னு சொன்னதுமே எனக்கு புரிஞ்சு போச்சு. அதான் ஆபீஸ்ல இருந்து நீங்க கிளம்புனதும் உங்களை ஃபாலோ பண்ணி வந்தேன். நல்ல வேளை பணம் அவ கைக்கு போகாம தடுத்துட்டேன். இனிமே எதுவா இருந்தாலும் என்கிட்ட மறைக்காம சொல்லுங்க. நான் உங்க பொண்டாட்டி. உங்க சுகத்துல மட்டும் எனக்கு பங்கு இல்ல, உங்க கஷ்டத்துலயும் எனக்கு பங்கு இருக்கு. நாம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்து வர பிரச்சனைகளை சரி செய்வோம் அப்படின்னு சொன்ன ஜானகிய கட்டி பிடிச்சாலுதான் ராமு ஜானகி கிட்ட மன்னிப்பு கேட்டான். கதை முடிவுற்றது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.